இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்தே எல்லோரும் பேசுகின்ற ஒரு விடயமாக இருந்ததுதான் முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுமா அல்லது பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுமா என்பதுதான். இதற்கான ஒரு பதிலை தான் அண்மையில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தின் போது ஜனாதிபதி ரணில் சொல்லி இருப்பதாக தெரிகிறது. அதாவது முதலில் ஜனாதிபதி தேர்தல் தான் நடைபெறும், எனவே ஜனாதிபதி தேர்தலுக்குத்தான் நாங்கள் பணத்தை ஒதுக்கி இருக்கின்றோம், எனவே எல்லோரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகுங்கள் என்று ரணில் கேபினட்டில் சொன்னதாக தெரிய வந்தது. ஆனால் ஜனாதிபதி ரணிலுக்கு அவர் நினைத்த நேரம் பாராளுமன்றத்தை கலைப்பதற்கான அதிகாரம் இருப்பதாக தினேஷ் குணவர்தன இன்னும் ஒரு பக்கம் சொல்லி இருக்கிறார். அதே நேரம் அவ்வாறு அவருக்கு அதிகாரம் இருந்தாலும் அவர் முதலில் ஜனாதிபதி தேர்தலை தான் வைப்பார் என்றும் தினேஷ் குணவர்தன பேசியிருக்கிறார். இன்னும் ஒரு பக்கத்தில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன சொல்கின்ற போது ஜனாதிபதி ரணில் குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னதாக பாராளுமன்றத்தை கலைக்க மாட்டார் என்பதை நான் சான்றிதழ் படுத்துகிறேன் என்றவாறு பேசியிருந்தார். இவ்வாறு ஜனாதிபதி ரணில், பிரதமர் தினேஷ் குணவர்தன, சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன ஆகியோர் ஜனாதிபதி ரணில் பாராளுமன்றத்தை கலைக்க மாட்டார் என்று சொல்லி வருகின்ற இந்த வேளையில் ராஜபக்சாக்கள் குடும்பத்தினுடைய நெருங்கிய ஒருவராக இருக்கின்ற உதயங்க வீரதுங்க ஜனாதிபதி ரணில் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி பாராளுமன்ற தேர்தலை நடத்துவார் என்ற ஒரு கதையை வெளியிட்டிருக்கிறார். உதயங்க வீரதுங்க இப்படி கூறினாலும் ஜனாதிபதி தேர்தல் நடத்துவதற்கு முன்னர் பாராளுமன்ற தேர்தல் நடத்துவதற்கான சாத்தியப்பாடுகள் அதிகம் இருப்பதாக பெசிலும் நாமலும் நம்புவதாக தெரிகின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையை தான் அண்மையில் கூட பெசில் ராஜபக்ச மொட்டு கட்சியை சேர்ந்தவர்களை அவருடைய இல்லத்துக்கு அழைத்து சில விடயங்களை பேசியிருப்பதாக தெரிகிறது. அந்த கூட்டத்துக்கு தம்மிக்க பெரேராவையும் பெசில் ராஜபக்ச அழைத்திருந்ததாக தெரிகிறது. இவ்வாறு இவர்களை அழைத்து அந்த இடத்தில் பேசுகின்ற போது பெசில் ராஜபக்ச, ஜனாதிபதியை நான் சந்தித்தேன், ஆனால் ஜனாதிபதி சொல்கிறார் முதலில் ஜனாதிபதி தேர்தல் தான் வரும் என்று. அதே நேரம் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி எஸ்ஜேபியை சேர்ந்த இருபத்தி ஐந்து எம்பிக்கள் என்னோடு சேருவார்கள், அதுவரை நீங்கள் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் என்று ஜனாதிபதி ரணில் தன்னிடம் கூறியதாக பெசில் ராஜபக்ச இதன் போது பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய பெசில் ராஜபக்ச, ஜனாதிபதி இப்படி கூறினாலும் எஸ்ஜேபியை சேர்ந்த இருபத்தி ஐந்து எம்பிக்கள் அடுத்த மாதம் வருவது, இவர் ரணிலோடு சேருவது என்பது சாத்தியமான ஒரு விடயமாக இருக்க போவதில்லை. குறைந்தபட்சம் ஹர்ச, எரான், தலதா, கபீர் போன்றவர்கள் சேர்ந்தாலும் இருபத்தைந்து எம்பிக்கள் இவரோடு சேருவது என்பது சாத்தியமான ஒரு விடயம் இல்லை என்று பெசில் ராஜபக்ச இந்த இடத்திலே பேசியிருப்பதாக தெரிகிறது. இவ்வாறு இவர்கள் வந்து சேர்ந்தாலும் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி ஆகுவதற்குள் அலை என்பது ரணிலின் பக்கம் வீசத் தொடங்கும். எனவே அந்த நேரம் நாங்கள் தனி வேட்பாளர் போடுவது என்பது எந்த பிரயோசனமும் இல்லை என்றும் பெசில் ராஜபக்ச இந்த இடத்திலே பேசியிருப்பதாக தெரிகிறது. அப்படி ஒரு விடயம் நடக்காவிட்டால் ஜனாதிபதி தேர்தலுக்கு ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவதற்கு தம்மிக்க பெரேரா தயாராகுங்கள் என்றும் பெசில் ராஜபக்ச அந்த இடத்திலே பேசியிருக்கிறாராம். இவ்வாறான ஒரு சூழ்நிலைக்குத்தான் தம்மிக்க பெரேரா குழம்பி இருப்பதாக அறிந்த நாமல் ராஜபக்ச தம்மிக்க பெரேராவையும் மொட்டு கட்சியில் நாமலோடு இருக்கின்ற சில எம்பிக்களையும் நாமல் ராஜபக்ச அவருடைய இல்லத்துக்கு அழைத்து பேசியிருந்தாராம். இதன் போது தம்மிக்க பெரேரா நாமல் ராஜபக்சவிடம் பேசுகின்ற போது, ரணில் ஜனாதிபதி வேட்பாளராக கேட்கின்ற போது நான் கேட்பதில் எந்த பிரயோசனமும் இல்லை, இப்போது நான் எடுத்த கணிப்பீட்டின்படி சஜித் தான் முன்னிலையில் இருக்கிறார், தவறுதலாக ஜனாதிபதி ரணில் ஜனாதிபதி வேட்பாளராக கேட்காவிட்டால் நான் ஜனாதிபதி வேட்பாளராக கேட்டு இறங்கி விளையாடுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்று தம்மிக்க பெரேரா நாமல் ராஜபக்சவிடம் அந்த இடத்தில் கூறியதாக தெரிகிறது. இதை கேட்ட நாமல் ராஜபக்ச, நீங்கள் மற்றவர்கள் கதைக்கின்ற பொய்யான கதைகளை கேட்க வேண்டாம், ஒருபோதும் எஸ்ஜேபி எம்பிக்கள் ரணிலோடு சேரப் போவதும் இல்லை, இப்போது மொட்டுக்கட்சியில் இருக்கின்ற ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவாக இருக்கின்ற எம்பிக்களும் கடைசி நேரத்தில் அனாதரவாகத்தான் போய் விடுவார்கள், ஜனாதிபதி ரணில் கூட ஜனாதிபதி வேட்பாளராக கடைசி நேரத்தில் போட்டியிட மாட்டார், நீங்கள் ஜனாதிபதி வேட்பாளராக கேட்காவிட்டால் நான் ஜனாதிபதி வேட்பாளராக கேட்கிறேன், அப்படி கேட்கின்ற போதுதான் எதிர்கட்சிக்கு ஜேவிபி வராமல் எங்களால் வர முடியும் என்று நாமல் ராஜபக்ச அந்த இடத்திலே தம்மிக்க பெரேராவிடம் பேசியிருக்கிறாராம். இதை கேட்ட தம்மிக்க பெரேரா, நான் இந்த இடத்துல எதுவும் பேசவில்லை, பெசில் ராஜபக்சோடு பேசி நான் ஒரு இறுதி தீர்மானத்தை எடுக்கிறேன் என்று அந்த இடத்தை விட்டு தம்மிக்க பெரேரா சென்றிருக்கிறாராம்.